மதுரை மாநகராட்சியின் முதல் மின் தகன மேடை தத்தநேரியில் உள்ளது. இதன் பராமரிப்பு பணிகளை டீட் பவுண்டேஷன் எனும் தனியார் நிறுவனம் மேற்கொள்கிறது. மின் தகன மேடை பழுதாகி பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. பராமரிப்பு பணிகளை மாநகராட்சி செய்யவில்லை. இதையடுத்து உடல்கள் விறகு மூலம் எரிக்கப்படுகிறது. இதற்காக அதிக கட்டணம் வசூலித்து கொள்ளை நடப்பதாக பாதிக்கப்பட்டோர் குமுறுகின்றனர். ஒரு மணி நேரத்தில் அஸ்தி தருவதாக கூறி வேறொரு அஸ்தியை மயான ஊழியர்கள் கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி கமிஷனரிடம் திமுக கவுன்சிலர் ஜெயராமன் புகார் அளித்தார். பொங்கல் முடிந்த பின் நடவடிக்கை எடுப்பதாக கமிஷனர் உறுதியளித்தார்.
இப்போ வந்து இந்த மயான கரையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. தத்தனேரியில் இருக்கிற மயான கரை கரண்டு இதை பற்றி கேட்குறீங்க. இது ஏற்கனவே நாங்கள் நேரடியாக போய் ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணல வந்து ரெண்டு வருஷமாக வந்து ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு வருஷம் அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு வருஷமாக பணம் கட்டிட்டு மீதி நாலு வருஷம் மாநகராட்சிக்கு அவங்க பணம் கட்டவே இல்லை. அப்போ ஒரு பாடியை வந்து கரண்டில் எரிக்கணும்னா ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி ரெண்டாயிரரூவா வரைக்கும் வாங்குறாங்க. மாநகராட்சிக்கு நானூற்றி ஐம்பது ரூபா கட்டுறாங்க. மீதி வந்து அவங்களுக்கு செலவு சம்பளம் கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இரண்டு வருடத்துமாவே மதுரை தத்தனேரி மயான கரையில் கரண்டில் எரிக்கலை, விறகுல தான் எரிக்கிறாங்க. இப்போ சராசரி ஒரு மனிதன் வந்து இறந்துட்டு எழுபது வயசுக்கு மேலே மனிதன் இறந்தானா அவனுக்கு வந்து அவன் பாடியை எரிக்கிறதுக்கே பன்னெண்டு மணி நேரம் ஆகுது. அதிலே கொஞ்சம் வயசில் இறக்குறவங்களுக்கெல்லாம் அது டைம் கூடும். ஆனால் இந்த மயா இதில் கரண்டே இல்லாமல் அதுக்குள்ளே வச்சு எரிக்கிறது வந்து அது முழுக்க முழுக்க அந்த பாடியோட சாம்பல் இல்லை. ஒரு மணி நேரத்தில் எந்த பாடியுமே விஞ்ஞான உலகத்தில் நீங்கள் என்ன விஞ்ஞான உலகத்தில் எடுத்து எதில் வச்சு எரினா ஒரு மணி நேரத்தில் எரிக்க முடியாது. இது விறகுல வச்சு தான் எரிக்கிறாங்க. இதை வந்து ஆணையாளர் நேரடியாக பார்வை பார்த்துட்டாரு. ஆனால் நேரடியாக பார்த்து ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு பதினஞ்சு நாட்டுக்குள்ளே நான் வந்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆணையாளருடைய தீர்வை பார்த்து கொண்டு நல்லபடியாக செய்வார்னு சொல்லி எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆணையாளர் மேலே நம்பிக்கை இருக்கிறது.
இங்கே வந்து நான் ஒரு ரெண்டரை வருஷம் வேலை பார்க்குறேன் சார். அதாவது அடுத்தவங்க அஸ்தி சாம்பலை கொடுக்குறோம்னு சொல்கிறா, அது பொய்யான தவறு சார். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடி நம்ம ஏற்றுறோம். பாடி ஏற்றுனா என்ன இருந்தாலும் அவங்க சாம்பலை தான் நாங்கள் எப்படியுமே எடுத்து கொடுப்போம். அடுத்த அஸ்தி சாம்பலை நான் வந்து எடுத்து கொடுக்குறது வாய்ப்பே இல்லைங்க சார். அது பொய்யான தவறுகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, எங்கள் கம்பெனி பொறுப்பு இல்லைங்க சார்.
இது எரியூட்டு மையம் அதுதானே தவிர மின் மயானம் கிடையாது. எரியூட்டு மையமே கொரோனா காலத்தோட இந்த கேஸ் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு தான் தகவல். அதுதான் உண்மை. நான் மூணு மாதத்தில் வந்த பின்னாடி உள்ளே போய் பார்த்த சம்பவம்
சரி, இது இப்போ ஃபால்ட் ஆயிடுச்சுன்றது சம்மந்தப்பட்ட அதிகாரி தெரிவிச்சிங்க.
எல்லோருக்குமே தெரியும். விறகுல எரிக்கிறதுன்றது எல்லோரும் தெரிந்த விஷயம். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள இதுன்றதுனால இதை நிப்பாட்டாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் கேஸில் ரெடி பண்ணுறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.